கூட வராது அது என்ன கவுண்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கு சொல்லுங்க ஈசல் ஈசல்னா லைட் மேலே அப்படியே குவிஞ்சு கிடக்கும் பூச்சிங்க அதுதான் மழையோடு வரும் மஞ்சள் புறாவை வெட்டினால் ஒரு சொட்டு ரத்தம் கூட வராது அது ஈசல் அடுத்த விடுதை சுருண்டவன் விருந்தால் சுருண்டவன் விரிந்தால் சொகுசான தூக்கம் வரும் அவன் யார் கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிருக்கு சுருண்டவன் விரிந்தால் சொகுசான தூக்கம் வரும் யாரவன் மேட் மேட்னா பாய் பாயின்னு தெரியும் எல்லாருக்கும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன் சுருண்டவன் விரிந்தால் சொகுசான தூக்கம் வரும் பாய் அடுத்த விடுகதை அவனுக்கு ஆயுள் பன்னிர மாதம் அவன் யார் அவனுக்கு ஆயுள் பன்னிறு மாதம் அவன் யார் இது எல்லாருக்குமே புரிஞ்சுருக்கும் ரொம்ப ஈஸி இல்லை யார் என்ன வருஷம்தான் இயர் அவனுக்கு ஆயுள் பன்னிரு மாதம் அவன் யாருன்னா வருஷம் நெக்ஸ்ட் ரிடில் என்னென்னா மார்மட்டு கோரையிலே மயில காலை மேயுது மார்மட்டு கோரையிலே மயில காலை மேயுது அது என்ன கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு சொல்லுங்கள் அது என்னன்னா பேன் பேன்னா லேஸ்வாங்க லேஸ் நான் சாப்பிட்ற லேஸ் இல்லை எல்ஏசிஇ அடுத்த விடுகதை மழைக்கு வருவான் மனம் மகிழ பின்னுவான் அவன் யார் மழைக்கு வருவான் மனம் மகிழ பின்னுவான் அவன் யார் கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகி முடிய போகுது மழைக்கு வருவான் மணம் மகிழ பின்னுவான் அவன் யார்னா பட்டுப்பூச்சி பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை தான் அதுக்கு ஆன்சர் மழை காலத்தில் தான் அது சீசன் நெக்ஸ்ட் ரிடில் என்ன முத்து பல்லழகி முகம் காட்டி நிற்கிறாள் அவள் யார் கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிருக்கு முத்து பல்லழகி முகம் காட்டி நிற்கிறாள் அவள் யார் கூட இன்னொரு ஹிண்ட்டு கொடுக்கட்டுமா அது வந்து எல்லோ கலரில் இருக்கும் முத்து பல்லழகி முகம் காட்டி நிற்கிறாள் அவள் யார்னால் சோளக்கதிர் சொல்லதைன்னா மக்காச்சோளம் அடுத்த விடுகதை தொட்டிலிட்டு தூங்க வைக்க ஆராரோ ஆராயாரோ அது என்ன தொட்டிலிட்டு தூங்க வைக்க ஆராரோ ஆரஆரோ அது என்னென்னா கவுண்ட் முடிய போகுது சொல்லுங்கள் இது எல்லாருக்குமே சொல்லும்போதே உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும் தாலாட்டு நம்ம சாங் போடுவோம்ல பசங்களை குழந்தைங்களை தூங்க வைக்க அதுதான் தொட்டிலிட்டு தூங்க வைக்க ஆறாயிரம் ஆயிரம் ஆறு தாலாட்டு அடுத்த விடுகதை நெட்டி இல்லாத வட்ட இலை அது என்ன நெட்டுன்னா நெட்டில் தானே வலை போடுவாங்க அது இல்லாத வட்ட இலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க நெட்டி இல்லாத வட்ட இலை அது என்னன்னா அதுதான் அப்பளம் அப்பளம் தான் இதுக்கு ஆன்சர் இன்னும் ஒரு வாட்டி சொல்கிற மாதிரி நெட்டி இல்லாத வட்ட இலை அது என்ன அது அப்பளம் நெக்ஸ்ட்டு ரெடியில் என்னென்னா ஒற்றை கால் மனிதனுக்கு எட்டு கை அவன் யார் ஒற்றை கால் மனிதனுக்கு எட்டு கை அவன் யார் ஸ்டார்டிங் ஆயிடுச்சு கவுண்ட் பாருங்கள் எட்டு கால் பூச்சிலாம் இல்லை இது எட்டு கை ஒற்றை கால் மனிதனுக்கு எட்டு கை அவன் யார் அவன் வந்து குடை குடையாக ஆன் பண்ணி பாருங்கள் அப்போ தெரியும் ஒற்றை கால் மனிதனுக்கு எட்டு கை அவன் யார் குடை நெக்ஸ்ட்டு ரெடியில் என்னதுன்னா சிலு சிலுத்த தண்ணீரில் செம்மறியாடு மேயுது அது என்ன இந்த மாதிரிலாம் எழுதிக்காங்க பாருங்கள் வீடு சிலு சிலுத்த தண்ணீரில் செம்மறியாடு மேயுது அது என்ன அது என்னதுன்னா குழி பணியாரம் அந்த குழி பணியாரம் பிளேட் இருக்குல்ல அந்த குழிங்களில் நிறைய நெய் விட்டு செய்வாங்க அதுதான் அடுத்த விடுகதை விரல் விரலாய் தொங்கும் இது விருப்பமுள்ள உணவு வகை அது என்ன விரல் விரலாய் தொங்கும் அது விருப்பமுள்ள உணவு வகை அது என்ன இதுக்கு வந்து ஆன்சர் முருங்கைக்காய் ட்ரம்ஸ்டிக் இன்னும் ஒரு வாட்டி சொல்கிறேன் பாருங்கள் விரல் விரலாய் தூங்கும் இது விருப்பமுள்ள உணவு வகை அது விடுகதை. நகராமல் சுற்றுவான் நேரம் காலம் காட்டுவான் அவன் யார் நகராமல் சுற்றுவான் நேரம் காலம் காட்டுவான் அவன் யார் இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் சொல்லும்போதே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பீங்க இது வந்து கடிகாரம் கிளாக் நகராமல் சுற்றுவான் ஏரம் காலம் காட்டுவான் அவன் கடிகாரம் கிளாக் அடுத்த விடுதலை காத தூரம் கூட உடன் வருவான் தண்ணீருக்கு மட்டும் விலகி நிற்பான் அவன் யார் கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு சொல்லுங்கள் இன்னும் ஒரு முறை சொல்கிறேன் காத தூரம் கூட வருவான் தண்ணீருக்கு மட்டும் விலகி நிற்பான் அவன் யார் அவன் யார்னா செருப்பு எவ்வளோ தூரம் ஆனால் வரும் தண்ணி கிட்டே வந்தால் பிடிக்காது செருப்பு இந்த வீடு கதை எல்லாருக்குமே ஒரு அட்வைஸாகவும் இருக்குது ப்ராக்டிக்கல் லைஃப்க்கு ரொம்ப தேவையானது தலைக்கு மட்டுமல்ல உயிருக்கும் கவசம் அது என்ன க்ளூ கொடுக்கணுன்னா இது இல்லைன்னா போலீஸ் பிடிச்சிருவாங்க தலைக்கு மட்டுமல்ல உயிருக்கும் கவசம் அது அது என்ன ஹெல்மெட் ஹெல்மெட் தான் அது அடுத்த விடுகதை இரவு பகல் விழித்திருக்கும் எப்போதும் ஒழித்திருக்கும் அது என்ன அது என்னென்னா அதுதான் இதயம் ஹார்ட் இரவு பகல் விழித்திருக்கும் எப்போவுமே துடிச்சிட்ருக்கோம் இல்லையா எப்போவுமே அது சீக்ரெட்ஸ் எல்லாம் ஒழிச்சு வச்சு அதனால தான் அதுக்கு இதயம்னு பெயர் ஹார்ட் இரவு பகல் வைத்திருக்கும் எப்போதும் வைத்திருக்கும் அது என்னன்னா இதயம் அடுத்த விடுதை சின்ன கருப்பன் உருவம் சிறுத்தாலும் காரத்தில் குறையாதவன் அறுசுவை உணவு உணவுகளுக்கும் இவன் இருப்பான் அவன் யார் இவன் இல்லாமல் குக்கிங்கை செய்ய முடியாது சின்ன கருப்பன் உருவம் கண்டுபிடிச்சிட்டிங்களா கடுகு கடுகு தான் இதோட ஆன்சர் மஸ்டார்டு சின்ன கருப்பன் உருவம் சிறுத்தாலும் காரத்தில் குறையாதவன் விடுகதை என்னன்னா பச்சையாய் விரிச்சிருக்கு பருவம் கழிந்தால் மணிகள் குவியும் அது என்ன பச்சையாய் விரிச்சிருக்கு பருவம் வந்தால் மணிகள் குவியும் அது என்னன்னா அதுதான் நெற்கதிர் நெற்கதிர்னா ரைஸ் சாப்பாடு அரிசி அடுத்த விடுகதை மேலிருந்தும் வருவான் கீழிருந்தும் தருவான் அவன் யார் மேலிருந்தும் வருவான் கீழிருந்தும் தருவான் அவன் யார் அவன் யாருன்னா தண்ணீர் மேலிருந்து மழையாக வருது கீழிருந்த வெள்ளமாக மற்றபடி ஏதோ நதியாக ஆறா அந்த மாதிரி நம்மளுக்கு தண்ணீர் கிடைக்கிது அடுத்த விடுகதை ராஜாவும் ராணியும் இவன் கையில் அது என்ன அது என்னன்னா கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது யோசிச்சு பாருங்கள் ஆன்சர் வந்து கொஸ்டின்லேயே இருக்குது ராஜாவும் ராணியும் இவன் கையில் அது என்ன அது வந்து சீட்டு கட்டு கார்ட்ஸ் ராஜாவும் ராணியும் இவன் கையில் அது என்னன்னா அது சீட்டு கட்டு இந்த விடுகதையை பாருங்களேன் என்னை தொட்டு விட்டு மன்னவனே அழலாமா கண்ணீரை விடலாமா அப்படின்னு ஒரு திங்ஸ் கேட்டுக்கு நான் யாருன்னு எண்ணெய் தொட்டு விட்டு அழாமா கண்ணீரை விடலாமா நான் யார் இது வந்து க்ளூ கொடுக்குன்னா வெஜிடேபிள் தான் அது வெஜிடேபிள்னு சொல்லிட்டேன்ல வேறு என்ன கண்டுபிடிச்சிட்டிங்களே வெங்காயம் தான் அது அடுத்த விடுதலை அப்படி இப்படி என்பாருக்கும் எப்படி என்பது தெரியாது அது என்ன அப்படி இருக்குமா எப்படி இருக்குமான்னு சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு தெரியாது அது என்ன அது என்னன்னா டுமாரோ டுமாரோன்னு ஒன்று இருந்ததுனால தான் அப்படிலாம் தோணும் நாளை அடுத்த வீடு கருத்த பாறைக்கு வெளுத்த வேர் அது என்ன கருத்த பாறைக்கு வெளுத்த வேர் அது என்ன கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு சொல்லுங்கள் கொஞ்சம் யோசித்தா வரும் ஆனால் க்ளூ கொடுத்தா தான் உங்களுக்கு புரியும் ஈஸியாக ஒரு அனிமல் கருத்த பாறைக்கு வெளுத்த வேர் அது என்னன்னா யானை தந்தம் அடுத்த விடுகதை உதை வாங்கி ஓடுவான் அவன் யார் உதை வாங்கி ஓடுவான் அவன் யார்னா இதுக்கு நிறையா எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது ஆனால் விடுகதைக்குன்னு இருக்கிறது வந்து ஆன்சர் என்னதுன்னா ஸ்கூட்டர் பைக்கு தான் அது உதை வாங்கி ஓடுறவனா எதுன்னா சொல்லலாம் ஒரு நாய்க்குட்டியை சொல்லலாம் நம்ம வளர்க்குற பசங்களை சொல்லலாம் இல்லையா அடுத்த விடுகதை கிணற்றை சுற்றி பற்கள் கிணற்றை சுற்றி பற்கள் அது என்ன கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு முடிய போகுது சொல்லுங்க இதுக்கு வந்து ஆன்சர் கண் புருவம் ஐப்ரோஸ் கிணற்றை சுற்றி பற்கள் அது என்னன்னா கண்கள் கண் புருவம் அடுத்த விடுகதை ஒரு ஜான் உடம்பில் உள்ளதெல்லாம் பற்கள் அது என்ன ஒரு ஜான் உடம்பில் உள்ளதெல்லாம் பற்கள் அது என்னன்னா கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு முடியப்போன்னு சொல்லுங்கள் அது ஹேர் தலை வரோம் இல்லையா சீப்பு அதுதான் அது ஒரு ஜான் தான் இருக்கும் சீப்பு அதில் எத்தனை பற்கள் இருக்குது அதுக்கு ஒப்பிட்டு சொல்கிறாங்க சீப்புன்னு இன்றைக்கி கடைசி விடுகைக்கு வந்திருக்கேன் ஒற்றைக்கால் மனிதனுக்கு ஒன்பது கைகள் அது என்ன ஒற்றைக்கால் மனிதனுக்கு ஒன்பது கைகள் அது என்ன அது என்னன்னா கால்ன்றது மரம் ஒன்பது கை கிளை கைகள்ன்றது கிளை